டேய் சர்வேஸ், என்னடா பண்ணுற?
பூரி எந்திரிச்சு.
பூரி வந்துருச்சா?
ம்
நீ காலையில் டிஃபன் பூரியா?
ம்.
சரி சரி சரி. சூடாக இருக்குல்ல, அது எதுக்கு எடுத்தப்பா? அடுப்பக்கத்தில் உட்காராதடா. இவன் என்ன பண்ணுறான்? சத்யா சத்யா திரும்ப. ஹலோ, நீ ஏன்னா திரும்பினா? ஆ, சர்வேஸ் மட்டும் எத்தனை பூரியா?
எனக்கு நான் ஐயாயிரம்.
ஐயாயிரமா?
ம்.
ஐயாயிரன்றது உனக்கு தெரியுமாடா? ஆ, ஐயாயிரத்துக்கு எவ்வளோ ச சைபரா?
ம்.
ஆ,
போல தெரியல.
என்ன செய்கிற?
போல.
அப்படியா? ஸ்கூலுக்கு போகலையா இன்றைக்கி?
இவங்க
யார் சொன்ன லீவுண்ணா?
ஆத்திட்டுங்க.
ஆத்தியா?
ம்.
எவ்வளோ நாளைக்கு லீவா?
ஆ இருக்குண்ணா.
இன்னைக்கு மட்டுமா?
ஆ இன்னைக்கு இது
நாளைக்கு?
ஆய்க்கு.
நாளைக்கு லீவா?
ஆ.
இந்த வாரம் பூரா லீவா ஸ்கூலு?
ஆ.
ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவ?
இல்லை, ஈவுன்னா சொன்னல.
இல்லை இல்லை, ஸ்கூலுக்கு முன்னாடி போய் என்ன பண்ணுவ?
ஆ படிக்குவேன்.
படிக்குவியா?
ஆ.
என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஆ, என்னடா சொல்லி கொடுத்தாங்க?
A D E D four five six seven.
ah ah ம் ம் நீ தான் குட் பாயா இல்லை பேட் பாயா?
Dubai.
Good பாயா?
ம்.
ஆ, டீச்சர்கிட்ட குட் வாங்கிட்டியா?
ம்.
என்ன சொன்னாங்க டீச்சரா?
டீச்சர் படிக்க சொன்னாங்க.
ம், நீ அடி வாங்கினியா மிஸ்ஸுக்கிட்ட?
ம். இல்லை இல்லை.
இல்லைடா, மிஸ்ஸுக்கிட்ட அடி வாங்கினியா நீ?
ஆஹா இல்லை.
நீ அடி வாங்கினு சொன்னாங்க மிஸ்ஸு.
ம். சொன்னாங்க.
ஏன், எதுக்கு அடி வாங்கினா?
மிஸ் அடிக்க சொன்னாங்கல்ல. அதுக்கு.
படிக்க சொன்னாங்க, நீ படிக்கலையா?
ஆ.
அதனால் அடி வாங்கினியா?
ஆ.
படிக்கலாம் அடிக்க தான் செய்வாங்க.
ஏன்னா.
ஏன்
ம்.
அங்கே எதுக்கு கால் உள்ள விட்றா? வலிக்கு விட்றதுக்கா? ஆ
தாதா.
ஆ சரி, ஓகே. சரி, பாய் சொல்லிடு.
பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
பாய் ஃப்ரெண்ட் சொல்லிடு.
பாய்.
சரி, ஓகே, பார்க்கலாம் நாளைக்கு. ஆ.